வணக்கம் மக்களே. கடுமையான இந்த கோடையிலிருந்து நம்மளுடைய உடலை குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ள சில எளிய சம்மர் டிப்ஸை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். முதலில் ராகி கூழ், அதாவது கேழ்வரகு கூழ். புரதம், amino acid, calcium, vitamin D என அத்தனை முக்கியமான சத்துக்களும் அடங்கியது. கர்ப்பிணி பெண்கள் இதை தவறாமல் அவசியம் குடிக்க வேண்டும். அடுத்து கற்றாழை ஜூஸ். கற்றாழை சாறுடன் சிறிதளவு மிளகுத்தூள் சேர்த்து கொண்டால் இதன் குளிர்ச்சி உடம்பை எந்த தொல்லையும் செய்யாது. மூலம் மற்றும் உடல் பருமன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு நல்லது. அடுத்து கரும்புச்சாறு. கரும்புச்சாறை ஐஸ் போடாமல் வாங்கி குடியுங்கள். இதில் உள்ள கால்சியம், மெக்னீசியமும் எலும்புகளுக்கு அத்தனை நல்லது. அடுத்து கோதுமை புல் சாறு. கருப்பு மண்ணில் கோதுமையை விதைத்து கோதுமை புல் விளைந்ததும் அதன் மேல் பாகத்தை கட் செய்து அரைத்து தினமும் இரண்டு கிளாஸ் அளவிற்கு குடிக்கலாம். விட்டமின் ஏ, பி, இ மற்றும் கே நிறைந்தது. இதயத்திற்கு நல்லது. முக்கியமாக புற்றுநோயை வரவிடாது. வந்தவர்கள் குடித்தால் புற்று செல்கள் அதிகரிக்காமல் தடுக்கும். அவர்களின் வாழ்நாட்களையும் அதிகரிக்கும். என்ன நண்பர்களே, இந்த சம்மர் டிப்ஸை நீங்களும் ஃபாலோ செய்து உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கும் தவறாமல் செய்து கொடுங்கள்.